ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் 19. நம் குறைகளால் சகோதரத்துவத்தை அடைந்தோம். குணமடைந்து வரும் குடிநோயாளிகளாகிய நாம் நமக்கு பொதுவாய் இருக்கும் வரங்களை வைத்து சகோதரத்துவ உணர்வை பெறவில்லை. நம்மிடம் பொதுவாய் இருக்கும் குறைகளாலும் அவற்றை கடந்து வர பொதுவான முறையில் முயற்சிப்பதாலும் நாம் இந்த சகோதரத்துவ உணர்வை பெறுகின்றோம். ஒரு குடிநோயாளி இன்னொரு குடிநோயாளியிடம் தன்னைத்தானே அடையாளம் காண்பது ஆச்சரியப்படத்தக்கது. ஆன்மீக அடிப்படையிலானது, வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாதது. இருவரும் ஒருவரில் மற்றவரை கண்டுகொள்கின்றார்கள். இதை நான் உணர்கின்றேன். பிற மனிதர்களுக்கு நான் உதவியாய் இருக்க முடியும் என்பதையும் அவர்களும் எனக்கு உதவியாய் இருக்க முடியும் என்பதையும் இன்று நான் உணர்கின்றேன். பிறர் மேல் அக்கறை எடுத்துக்கொள்வது ஒரு புதிய சிலிர்ப்பூட்டும் உணர்வு. அடுத்தவர்கள் என்ன உணர்கின்றார்கள், எதை எதிர்நோக்குகின்றார்கள், எதற்காக பிரார்த்திக்கின்றார்கள் என்று அறிய முற்படுவதும் பிற மனிதர்களது சோகம், மகிழ்ச்சி, நடுக்கம், துன்பம், கவலை ஆகியவற்றை அறிவதும் இம்மாதிரி உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதால் அடுத்தவர் தன் நோயிலிருந்து குணமடைய வேண்டும் என்று விரும்புவதும் எனக்கு புதிய அனுபவங்கள். இவற்றை எவ்வாறு செய்வது என்று ஒருபோதும் நான் அறிந்தது கிடையாது. அவற்றை செய்ய எவ்வாறு முயற்சிப்பது என்று கூட எனக்கு தெரியாது. நான் என்றுமே பிறர் மேல் அக்கறை எடுத்து கொண்டதில்லை. நான் எவ்வாறு பிறர் மேல் அக்கறை எடுத்துக்கொள்வது என்பதை ஏஏ நண்பர்கள் உதவியால் இறைவன் எனக்கு கற்பிக்கின்றார். நன்றி.